மதுரை உசிலம்பட்டி பகுதியைச் சார்ந்த காவலர் திரு முத்துக்குமரன் என்பவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் என்பது மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தை தருகிறது. பாதிக்கப்பட்ட காவலரின் குடும்பத்திற்கு அரசு உரிய நிதி நிவாரணம் வழங்க வேண்டும். பாதிப்பை ஏற்படுத்திய கயவர்கள் மீது உடனடி சட்ட நடவடிக்கை எடுத்து குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். இப்போ வந்து அந்த காவலர் வந்து பணியை முடிச்சுட்டு போகிறாரு. ஏதோ மதுபான கடையில் வந்து மது சாப்பிட்றாங்க. அந்த நேரத்தில் வந்து கஞ்சா விற்பனையில் வந்து விற்பனை செய்து கைதான கயவர்கள் இருக்கிறாங்க. அந்த கயவர்களை பார்த்து அறிவுரை வழங்குறாப்புல. இந்த அறிவுரையை ஏற்க மறுத்த கயவர்கள் வந்து திரு முத்துக்குமரன் வந்து அடித்தே படுகொலை செய்கிறார்கள். இந்த சம்பவம் என்பது ஒரு மிகப்பெரிய பதற்றத்தை தருகிறது. ஒரு நல்ல எண்ணத்தோடு நல்ல நோக்கத்தோடு ஒருத்தன் திருந்த வேணும், திருந்தணும், திருந்தி நல்லா வாழணும் அப்படின்னு அறிவுரை கூட செய்யக்கூடாதா? அந்த அளவுக்கு வந்து இந்த மனிதனுடைய மனம் கெட்டு இருக்கிறார்களா மனிதர்கள்? ஒரு தவறை தவறு சுட்டி காமிச்சு இது தப்பு, இது செய்யாத அப்படின்னு சொல்கிறத கூட ஒரு வன்முறையாக நினைக்கக்கூடிய இந்த சமூகத்தை நினைக்கும் போது ரொம்ப கவலையாக இருக்குது. என்னெல்லாம் கேட்டால் இவனெல்லாம் சுட்டு கொல்லணும், நீ அடித்த கொல்லல, உன்னை சுட்டு தான் கொல்லணும். உடனடியாக தமிழ்நாடு அரசு வந்து இதை பரிசீலனை செய்யணும். மிக விரைவில் வந்து இந்த குற்றவாளியை வந்து கண்டுபிடிக்கணும். பாதிக்கப்பட்ட காவலரின் குடும்பத்திற்கு உரிய அரசு மரியாதை செய்து நிவாரண நிதி வழங்க வேண்டும் என பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.